ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் பதினான்கு. யதா பிராம்யதி அயோ பிரம்மன் ஸ்வயம் ஆகர்ஷ சந்நிதௌ ததா மே வித்யதே சேதஸ் சக்கரபாணேர்யத்ருச்சயா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யதா எவ்வாறு, பிராம்யதி ஈர்க்கப்பட்டு நகர்கிறதோ, அய இரும்பு, பிரம்மன் பிராமணர்களே, ஸ்வயம் தானாகவே, ஆகர்ஷத் காந்தத்தின், சந்நிதௌ அருகில், ததா அவ்வாறே, மே எனது, வித்யதே மாற்றப்பட்டுள்ளது, சேத மனம், சக்கரபானே கையில் சக்கரம் ஏந்தியுள்ள பகவான் விஷ்ணுவின், எத்ருச்சயா விருப்பத்தினாலேயே. டிரான்ஸ்லேஷன். பிராமணர்களே, என் ஆசிரியர்களே, ஒரு காந்தக்கல்லினால் ஈர்க்கப்பட்டு இரும்பு தானாகவே காந்தத்தை நோக்கி நகர்வது போல என்னுடைய உணர்வும் எண்ணங்களும் பகவான் விஷ்ணுவின் விருப்பத்தால் மாற்றப்பட்டு சக்கரபாணியான அவரால் ஈர்க்கப்பட்டுள்ளது. இவ்விதமாக எனக்கு எந்த சுதந்திரமும் இல்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். காந்தத்தால் இரும்பு ஈர்க்கப்படுவது இயற்கைதான். அதுபோலவே கிருஷ்ணரால் அனைத்து ஜீவராசிகளும் ஈர்க்கப்படுவதும் இயற்கைதான். எனவேதான் பகவானுடைய உண்மையான பெயர் கிருஷ்ணர் என்பதாகும். அனைவரையும் அனைத்தையும் ஈர்ப்பவர், வசீகரிப்பவர் என்பதே இதன் பொருள். இத்தகைய ஈர்ப்புக்கு சிறந்த உதாரணங்கள் பிருந்தாவனத்தில் காணப்படுகின்றன. அங்கு அனைத்தும் அனைவரும் கிருஷ்ணரால் ஈர்க்கப்படுகின்றனர். நந்த மகாராஜா, யசோதா போன்ற முதியவர்களும், ஸ்ரீதாமா, சுதாமா போன்ற நண்பர்களும், ஸ்ரீமதி ராதா ராணியும் அவளது நன் அவளது தோழியர்களும் கோபியர்களும் மற்றும் பறவைகளும் மிருகங்களும் பசுக்களும் கன்றுக்குட்டிகளும் கூட பகவானால் ஈர்க்கப்படுகின்றனர். தோட்டங்களில் உள்ள மலர்களும் பழங்களும் அவரால் ஈர்க்கப்பட்டுள்ளன. யமுனையின் அலைகளும் ஈர்க்கப்பட்டுள்ளன. மற்றும் பூமி, ஆகாயம், மரங்கள், தாவரங்கள், மிருகங்கள் மற்றும் பிற பிற ஜீவராசிகள் ஆகிய அனைத்துமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் ஈர்க்கப்பட்டுள்ளன. இதுதான் பிருந்தாவனத்தின் மிக மகோன்னதமான இயற்கையான சூழ்நிலையாகும். ஜட உலகம் பிருந்தாவனத்தின் இந்த உன்னதமான சூழ்நிலைக்கு முற்றிலும் வேறானதாகும். இந்த ஜட உலகில் கிருஷ்ணரால் ஈர்க்கப்படுவதற்கு பதிலாக அனைவரும் மாயையால் ஈர்க்கப்படுகின்றனர். இதுதான் ஆன்மீக உலகத்திற்கும் ஜட உலகத்திற்கும் உள்ள வேறுபாடு ஆகும். ஜட உலகில் ஜட உலகில் இருந்த இரண்யகசிபு பெண்களாலும் பொருளாலும் ஈர்க்கப்பட்டான். ஆனால் இயற்கையான நிலையில் இருந்த பிரகலாத மகாராஜா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் ஈர்க்கப்பட்டார். பிரகலாதருக்கு ஏன் வேறுபட்ட கருத்து இருந்தது என்ற இரண்யகசிபுவின் கேள்விக்கு பதில் கூறும்போது, உண்மையில் தன்னுடைய கருத்து வேறுபட்டதல்ல என்றும் எல்லோருடைய இயல்புமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் ஈர்க்கப்படுவதுதான் என்றும் பிரகலாத மகாராஜா கூறினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் பதினான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.